Mahanadhi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, காவேரி விஜய் கிட்ட போன் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது நான்லாம் வரமாட்டேன், என்னைய எத்தனை முறை வர வச்சு வர வச்சு வெறுப்பேத்தி இருக்க, இப்பவும் நான் வந்தா என்னைய பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்னைய வெறுப்பேத்தி அனுப்பி வச்சிருவ, அதனாலதான் நான் வர முடியாது, நீ சும்மா நாச்சுக்கு கூட மெசேஜ் போடுவ அப்படின்னு வேணும்னே நம்ம காவேரி ஃபீல் பண்ற மாதிரி விஜய் பேசுறாப்புல. இந்த பக்கம் என்னடானா நம்ம காவேரி வீட்டுல சாரதா, காவேரியோட பாட்டி, அக்கா, மாமா எல்லாருமே உட்காந்துக்கிட்டு இருக்கும் பொழுது நட காவேரி போனை வச்ச உடனே இந்த பக்கம் விஜய் வீட்டுக்குள்ள என்ட்ரி கொடுக்குறாரு. என்ட்ரி கொடுத்தவரு உள்ளார வராம அப்படியே வாசல்லயே நின்று பாத்துக்கிட்டே இருக்கிறாப்புல. கூப்பிடுறாங்க நம்ம குமரனும் சரி பாட்டியும் சரி உள்ளார வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஆனா நம்ம விஜய் வரவே இல்லை. கடைசியில நம்ம கங்கா வந்து காவேரி உள்ளார இருக்கிற காவேரியை கூப்பிடுறாங்க. இந்த மாதிரி விஜய் வந்திருக்கிறாரு வாடி அப்படின்னு உடனே நம்ம காவேரி வெளியில வந்து பார்த்தா காவேரிக்கு இன்ப அதிர்ச்சி. இப்பதான் வர முடியாது அப்படின்னு சொன்னாரு, ஆனா இங்க வந்து நின்னுகிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி பாத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம குமரன் போய் நம்ம விஜய உள்ளார அழைச்சிக்கிட்டு வராப்புல. அழைச்சிக்கிட்டு வந்த உடனே காவேரி கிட்டதான், என்ன காவேரி வரமாட்டேன்னு சொன்னேன் வந்துட்டேன்னு பாத்தியா, நீ எத்தனை தடவை என்னைய வெறுப்பேத்தி இருக்க, அதனாலதான் நான் லைட்டா உன்னைய வெறுப்பேத்தினேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது, ஆனா இங்க எதுவுமே மாறின மாதிரி தெரியலையே அப்படின்னு விஜய் சொன்ன உடனே நம்ம சாரதா முன்னாடி வந்து நான் தான் உங்களை பேசணும்னு வர சொன்னேன் அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இப்படி காசுக்காக நடிக்க வந்த பொண்ணுக்கு ஒரு குழந்தைய கொடுத்துருக்கீங்களே, இது என்ன விதத்துல நியாயம் அப்படின்னு கேட்ட உடனே, என்ன இப்படி பேசுறீங்க, கான்ட்ராக்ட் விஷயத்தெல்லாம் நாங்களாம் எப்பவோ தூக்கி போட்டுட்டோம், அதுக்கப்புறம் நாங்க ரெண்டு பேரும் மனசார கணவன் மனைவியா நினைச்சு வாழ்ந்ததுக்கு அப்புறம் தான் குழந்தையே உண்டாச்சு அப்படின்னு விஜய் சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்ல. அதெல்லாம் அப்பவே கொஞ்ச நாள் தான் உங்ககிட்டலாம் நான் பாசமா இருக்க ஆரம்பிச்சேன் இல்லையா, அப்பவே வந்து பாத்தீங்கன்னா நான் என் தப்ப உணர்ந்து அதுக்கப்புறம் காவேரியும் நானும் புருஷன் பொண்டாட்டியாவே வாழ நினைச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாரதா என்ன சொல்றாங்க, என்னதான் இருந்தாலும் காவேரிக்கு ஒரு கெட்ட பேர் தானே, காசுக்காக தான் நடிக்க வந்திருக்கா அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. இப்ப உங்க வீட்டுல வந்து வாழ்ந்தானா அதுக்கப்புறம் காசுக்காக வந்தவனை குத்தி காமிக்க மாட்டாங்களா அப்படின்னு சொன்ன உடனே, அவங்க ஏன் அப்படி சொல்ல போறாங்க, அவங்க தான் எப்ப காவேரி வருவான்னு காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம விஜய் சொன்ன உடனே அவங்களோட பேசே மாறுது. அப்பவே விஜய் வந்து பாத்தீங்கன்னா லைட்டா சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படின்னா ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு, எனக்கு என் பாட்டி மேலதான் சந்தேகமா இருக்கு, என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்ட உடனே இவங்க எல்லாம் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுதே நம்ம காவேரியோட பாட்டி இதெல்லாம் காரணம் உன் பாட்டியும் சித்தியும் தான் அப்படின்னு போட்டு உடைச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, விஜய்க்கு எல்லா உண்மையும் தெரிய வருது. இதோட இனி எபிசோடு முடிஞ்சிச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.